வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படித்தவன். பி கே பி சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் நூற்றி எட்டு, கயமை. மக்களைப் போல்வர் கயவர் அவரென ஒப்பாரி யாங்கண்டது இல். நன்றறிவான் என்னாது நன்றறிவான் கயவர் தீதுடையார் நெஞ்சத்து அவலம் இலர் மே தேவர் அனையார் கயவர் அவருள்தாம் அவருள்தாம் மேவன செய்தொழுகலான். அகப்பட்டு ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் செம்மாங்கு கீழ். அச்ச அச்சமே கீழ்கலந்து ஆசாரம் எச்சம் அவாவுண்டேல் உண்டாம் சிறிது. அரைபறை அரைபறை காண் அரைபறை அன்னர் கயவர் கேட்க மறைபிறர்க்கு மறைபிறர்க்கு உயர்ந்து உயர்ந்திருக்கலான். ஈர்ங்கை விதிரார் ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறுடைக்கும் கொடிறுடைக்கும் கூர்ங்கை ரல்லாதவர். சொல்லப்படுவோ சொல்லப்படுபவர் சான்றோ சான்றோர் கரும்பு போல கொல்லப்படுபவர் கீழ். உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கன வடுக்கன வாற்றாக்குங் கீழ். ஏரிக்குரியர் ஏரிக்குரியர் கயவர் ஏரிக்குரியர் கயவர் என்று உற்றாங்கால் விற்கும் உரியர் விரைத்து. நன்றி, வணக்கம்.